வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா azospirillum. அந்த அசோஸ்பைரில்லத்தை ஒரு கஸ்டமர் ஒருத்தர் வந்து நம்ம ப்ராடக்டை ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்துட்டு கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருந்தார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெல் வயலுக்கு அசோஸ்பைரில்லத்தை பயன்படுத்தலாமான்னு அவர் கேட்டிருந்தார். நம்ம அது எப்படி பயன்படுத்தலாம், பயன்படுத்தலாமான்றதை நம்ம பார்ப்போம்.
பொதுவாக azospirillum
நைட்ரஜனை நிலைநிறுத்தும் ஒரு பாக்டீரியா வகையை சேர்ந்தது தான் azospirillum. இது வந்து நெற் நெற்பயிர்களுக்கு நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு விளைச்சல், இது எல்லாத்தையுமே நெற்பயிருக்கு நம்ம பயன்படுத்துறதுனால கிடைக்கும். பொதுவாக இதை எப்படி பயன்படுத்தலாம், எப்போ பயன்படுத்தணுன்றதை பற்றி நான் சொல்கிறேன், அதை பாருங்கள். இப்போ நெல் பயிர்களுக்கு பார்த்தீங்கன்னா அசோஸ்பைரில்லத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மெத்தடில் பயன்படுத்தலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா விதை சிகிச்சை. விதை சிகிச்சைனா அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அசோஸ்பைரில்லத்தை தண்ணியில் கலந்து ஒரு நல்லா கொஞ்சம் சாந்து மாதிரி திக்காக குழம்பு மாதிரி தயாரித்து அதை என்ன செய்யணும்னா, நெல் அதில் போட்டு விதைக்கிறதுக்கு முன்னாடி நெல் விதையை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வந்து எல்லா விதையிலையும் நல்லா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி அதை எடுத்து ஒரு நிழலில் உலர்த்தி அதுக்கப்புறம் வந்து நடவு செய்யணும். விதைச்சோம்னா azospirillum அந்த முறையிலையும் அதை பயன்படுத்தலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா
நாற்று வேர் சிகிச்சை. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா,
அசோஸ்பைரில்லத்தை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு ஒரு கிலோ அந்த மாதிரி எடுத்து ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது லிட்ரு தண்ணியில் வந்து அசோஸ்பைரில்லத்தை கரைச்சிட்டு ஒரு பெரிய இதில் வச்சுக்கணும். அது எப்படி நாற்றுக்கு இது பண்ணணும்னா, நம்ம நாற்றை பிடுங்கி நடவு செய்யறதுக்கு முன்னாடி வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த டைமில் இந்த கரைசலில் என்ன செய்யணும்னா, நம்ம கலக்கி வச்ச அந்த இதில் வந்து இந்த நாற்றுங்களை அதில் போட்டு வேர்பகுதி நல்லா முழுகி இருக்கிற மாதிரி ஒரு முப்பது நிமிஷம் அந்த மாதிரி வச்சுருந்து அதை எடுத்து அதுக்கப்புறம் வந்து அதை நடவு செஞ்சோம்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த அசோஸ்பைரில்லத்தில் இருக்கிற நன்மை செய்கிற பாக்டீரியாலாம் வேர் பகுதியில் அட்டாச் குடியேறிடும், அதாவது அதில் ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் அதை நம்ம நிலத்துல நடவு செய்யும்போது அந்த பாக்டீரியா அதிலிருந்து வேர் வளர்ச்சி நல்லா அதிகப்படுத்தி தாவரத்துக்கு தேவையான நைட்ரஜன் சக்தியையும் அதிகமாக கிடைக்கிறதுக்கு உதவி செய்யும். இந்த மெத்தட்லையும் நம்ம வந்து அசோஸ்பைரில்லத்தை நெல் பயிருக்கு பயன்படுத்தலாம். இதுவே வந்து நம்ம மண்ணில் பயன்படுத்துகிற மாதிரி இருந்ததுன்னா அது எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, தொழு உரம் இல்லைன்னா பண்ணை உரம் அந்த மாதிரி இயற்கை உரத்தோட அது ஒரு சுமார் ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா azospirillum எவ்வளோ பயன்படுத்தலாம்னா ஒரு நாலு ரெண்டுலேருந்து நாலு கிலோ ஒரு ஏக்கருக்கு அது எடுத்து இந்த மாதிரி உரத்தோட மிக்ஸ் பண்ணி அதை வந்து நடவு செய்யறதுக்கு முன்னாடி மண்ணில் படுற மாதிரி இந்த இதை தூவி விடணும். அப்போ என்ன ஆகும்னா பாக்டீரியாக்களோட எண்ணிக்கை, azospirillum பாக்டீரியாக்களோட எண்ணிக்கை அதிகரித்து நைட்ரஜனை வந்து நல்லா நிலைப்படுத்தும். அதுக்கப்புறம் நம்ம நடவு செய்யும்போது நெற்பயிர் நல்லா வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். சில நேரங்களில் வந்து ஸ்ப்ரே மெத்தடில் பயன்படுத்துகிற மாதிரி இருந்தால் அசோஸ்பைரில்லம் லிக்விடு பயன்படுத்தலாம், அது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கரைக்கும் போது பவுடர் ஃபார்மில் இருக்கிறத நீங்கள் கரைச்சி பயன்படுத்த கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். லிக்விட் ஐட்டம் ஸ்ப்ரேயில் கலந்து நம்ம வந்து என்ன செய்யலாம்னா அதை இலைவழி மூலமாக தெளிக்கலாம். நட்டதுக்கப்புறம் செடி மேலே அப்படியே தெளித்து விடலாம். இந்த மாதிரி ஒரு மூ நாலு மெத்தடில் வந்து அசோஸ்பைரில்லத்தை வந்து நெற்பயிருக்கு பயன்படுத்தலாம். இதை வந்து எப்போ பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா, நெற்பயிருக்கு எந்த டைமில் எப்போ பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா, விதை நேர்த்தி செய்கிறது, அதாவது விதைப்பதற்கு முன் நேரடியாக விதைப்பு செய்யறதுக்கு முன்னாடி பயன்படுத்தலாம். முதல்ல சொன்ன மாதிரி நாற்று வேரை வந்து முக்கி அது மூலமாகவும் பயன்படுத்தலாம். மண் பயன்பாடு முறையில் பயன்படுத்துகிற மாதிரினா வயலை தயார் செஞ்சு நடவு செய்யறதுக்கு முன்னாடி நல்லா உழுது தயார் செய்து வச்சுருக்கணும், அந்த டைமில் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரே மெத்தடில் நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரினா தாவரத்தோட ஆரம்ப கட்ட வளர்ச்சி ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அப்பையிலேருந்தே நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது அசோஸ்பைரில்லத்தில் இருக்கிற நன்மை பயக்கும் பாக்டீரியாக்கள் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா நெற்பயிரோட வேர் வளர்ச்சி அதிகரிக்கும், தாவரங்களுக்கு நைட்ரஜன் சக்தி அதிகரிக்கும். அதனால் தாவரம் நல்லா வளர்ச்சி அடையும். இதான் இந்த மெத்தடில் பயன்படுத்தும் போது பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு உங்களோட ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை எங்களுக்கு கமெண்ட் பகுதியில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் azospirillum தேவைப்படும் போது எங்களோட வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் செய்யலாம். அப்படி இல்லைன்னா அதை எப்படி ஆர்டர் செய்யலாம், வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் கீழே ஆர்டர் பண்ணுறதுக்கான லிங்க் இருக்கும், அது மூலமாகவும் நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.